Hi, welcome to my channel. எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன். நீங்களும் ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் காதலிக்கும் பெண் வேறு ஜாதி என்பதால் எனது வீட்டில் எதிர்க்கிறார்கள். இதனை சரி செய்வது எப்படி? அடடா, அட போங்கய்யா, இன்னும் எத்தனை காலத்திற்கு இப்படி சொல்லிக்கொண்டே இருப்பீர்கள்? ஜாதி, மதம், மொழி இதையெல்லாம் தாண்டி வருவது தானே காதல். காதலிக்கும்போது என்ன ஜாதி என்று கேட்ட பின்பு காதலித்தால் அது காதல் இல்லையே. காதலிக்கும்போது உங்கள் கண்களை மறைத்த ஜாதி இப்போ தான் தெரிகிறதா? அப்போ எந்த நம்பிக்கையில் காதலித்தீர்கள்? காதல் திருமணம் செய்த பெற்றோர்களே தன் பிள்ளைகள் வேறு ஜாதியினரை காதலித்தால் ஏற்க மறுக்கின்றனர். முடிந்த அளவுக்கு உங்கள் பெற்றோரிடம் சம்மதம் பெறுங்கள். அதற்காக சில வருடம் காத்திருங்கள். உங்கள் காதலில் நம்பிக்கை இருந்தால் அல்லது உங்கள் காதலியின் மேல் நம்பிக்கை இருந்தால்.